அண்ணா வணக்கங்க. ஹூண்டாய் கிரெட்டா போட்டிருக்கேன் பாருங்கள். ஆட்டோமேட்டிக் வண்டிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏழாவது மாதத்து வண்டிங்க. டீசல் வண்டி. வெறும் ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. கஸ்டமர்கிட்டயே இருக்குதுங்க. கொஞ்சம் அர்ஜென்ட் சேலு. இருபத்தி ரெண்டு ரூபா கேட்குறாரு. ஒரு இருபத்தஞ்சி முப்பது ரூபா கம்மியாக கிடைக்குங்க. பார்த்துட்டு யாருக்கு வேணுமோ கொஞ்சம் கூப்பிடுங்க. அண்ணா வணக்கங்க. ஹூண்டாய் கிரெட்டா போட்டிருக்கேன் பாருங்கள். ஆட்டோமேட்டிக் வண்டிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏழாவது மாதத்து வண்டிங்க. டீசல் வண்டி. வெறும் ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. கஸ்டமர்கிட்டயே இருக்குதுங்க. கொஞ்சம் அர்ஜென்ட் சேலு. இருபத்தி ரெண்டு ரூபா கேட்குறாரு. ஒரு இருபத்தஞ்சி முப்பது ரூபா கம்மியாக கிடைக்குங்க. பார்த்துட்டு யாருக்கு வேணுமோ கொஞ்சம் கூப்பிடுங்க.